வணக்கம். இன்றைய ஜோதிட நிமிடத்துல நாம பார்க்க போறது சுக்கிரனுக்கும் கேந்திரத்துக்கும் உள்ள தொடர்பு. அதாவது வேற எந்த கிரகத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு சுக்கிரனுக்கு உண்டு. அது என்னன்னா, உங்களோட ஜாதகத்துல எந்த லக்னமா இருந்தாலும் சரி, அதாவது நீங்க மேஷ லக்னத்துல இருந்து மீன லக்னம் வரை எந்த லக்னமா நீங்க இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு கேந்திரஸ்தானம் சுக்கிரனுக்கு ஆட்சி வீடாவோ இல்ல உச்ச வீடாவோ வரும். இந்த சிறப்பு வேற எந்த கிரகங்களுக்கும் கிடையாது. ஃபர்ஸ்ட் கேந்திர வீடுனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கேந்திர வீடு அப்படிங்கிறது உங்க லக்னத்துல இருந்து எண்ணும் போது லக்னம் 4, 7, 10 இந்த 4 இடங்களை நம்ம என்ன சொல்லுவோம்னா கேந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இது முதன்மை கேந்திரங்கள் அழைக்கப்படும். இதோட சிறப்பு என்னன்னா, இந்த கேந்திரங்கள் வந்து இந்த லௌகீக வாழ்க்கைக்கு, இந்த வாழ்க்கைக்கு லக்ஸரி லைஃபுக்கு வழிவகக்கூடியது. நம்ம சுக்கிரன் ஏற்கனவே பார்த்துருக்கோம், இந்த லௌகீக வாழ்க்கைக்கு அவர் தான் அதிபதினு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த கேந்திரங்கள், உதாரணத்துக்கு 2 கேந்திரம் எடுத்துக்கலாம். மேஷ லக்னமா எடுக்கலாம் நம்ம. இப்போ மேஷ லக்னமா இருந்தீங்கன்னா 7ஆம் இடம் துலாம்ங்கிறது சுக்கிரனோட கேந்திர வீடாயிடுது. ரிஷப லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதியே சுக்கிரன் வரனால அது கேந்திரஸ்தானம் ஆயிடுது. மூன்றாவது மிதுனத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா 10ஆம் வீடா மீனம் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னமா நீங்க எண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட ஜாதகத்துல சுக்கிரன் கேந்திரஸ்தானங்கள்ல ஆட்சியோ அல்லது உச்சமோ அடைவார். இப்ப சுக்கிரனோட ஆட்சி வீடு எது, உச்ச வீடு எது அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷபமும் துலாமும் அவரோட ஆட்சி வீடு, சொந்த வீடு. மீனம்ங்கிறது அவரோட உச்ச வீடு. ஸோ 1, 4, 7, 10 இந்த 4 ஸ்தானங்கள் வந்து கேந்திரஸ்தானங்கள். சுக்கிரன் ஆட்சியோ இல்லை உச்சமோ எல்லாருடைய ஜாதகத்திலையும் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுல கேந்திராதிபத்திய தோஷமும் இந்த நிலைகள்ல சுக்கிரன் இருக்கக்கூடிய பலன்கள் என்னவா இருக்குங்கிறது அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம பார்க்கலாம். நன்றி.